ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதையில் அத்தியாயம் ரெண்டாவதுல மூணாவது ஸ்லோகம் பார்க்கலாம். க்ளைபியம் மாஷ்மகமக பார்த்த நைதத்திவயோ பபத்யதே சூத்ரம் ஹிருதய தௌ தௌர்லப்யம் தியக்தவோதிஷ்ட பரந்தப. அர்ஜுனனை இங்க பிருதாவின் மகனேன்னு அழைக்கப்படுறாங்க. பிருதானா கிருஷ்ணரின் தந்தை வசுதேவரின் தங்கை தான் பிருதா. அதனால தான் அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணனுக்கும் இரத்த சம்பந்தம் இருக்குது. சத்திரியன் மகன் போர் புரிய மறுத்ததால அவங்க பெயரளவும் சத்திரியன் தான். பிராமணின் மகன் கெட்ட வழியில நடந்தால் அவங்களோட பெயரளவும் பிராமணியே தான். இதே போல சத்திரியர்களும் பிராமணர்களும் தமது தந்தையரின் உபயோகமற்ற மக்கள் தான். அதனால தான் அர்ஜுனன் சத்திரியரின் உபயோகமற்ற மகனாக ஆவதை கிருஷ்ணர் வந்து விரும்பலை. ஏன்னா போர் புரிய விரும்பலை அர்ஜுனன் வந்து. அதனால தான் இங்கே தெரிவிக்கிறாங்க இந்த ஸ்லோகத்தில். அர்ஜுனன் கிருஷ்ணரின் ரொம்ப நெருங்கிய நண்பரும் கூட. மேலே கிருஷ்ணரை தேரில் நேரடியாக அவங்களுக்கு வழிகாட்டியும் கொண்டிருந்தாங்க. இதே போல வாய்ப்புகளுக்கிடையே அர்ஜுனன் போரை துறந்தால் அந்த செயல் அவரது புகழையும் கெடுத்துடும். அதனால தான் அர்ஜுனரிடம் உள்ள இதே போல மனப்பான்மை அவக்கு அவங்களுக்கு பொருத்தமானது இல்லைன்னு கிருஷ்ணர் வந்து சொல்றாங்க. பெருமதிப்பிற்குரிய பீஷ்மரிடமும் சொந்தக்காரர்களிடம் பெருந்தன்மை காட்ட வேண்டும் என்ற மனப்பான்மையில தான் போரை துறப்பதாக அர்ஜுனன் வந்து வாதிடலாம். ஆனா அதே போல பெருந்தன்மையை இதய பலவீனமாக கிருஷ்ணர் வந்து சொல்றாங்க. இதே போல பொய்யான பெருந்தன்மை எந்தவித அதிகாரிகளாலும் ஏ ஏற்கப்படுவதும் இல்லை. அதனால தான் ஸ்ரீ கிருஷ்ணரின் வழிகாட்டுதின் கீழே இதே போல பெருந்தன்மை இல்லை பெயரளவிலான அகிம்சையை அர்ஜுனன் போன்ற நபர்கள் வந்து துறந்தாகணும்னு சொல்றாங்க. நாலாவது ஸ்லோகம். அர்ஜுன உவாச்ச கதம் பீஸ்மம் அகம் சங்கே துரோணம் ச மதுசூதன இஷுபீக பிரதயோத்யஷாமி பூஜார்ஹா அரிஷுதன. மதிப்புக்குரிய பெரியோர்களான தாத்தா பீஷ்மரும் ஆசிரியர் துரோணாச்சாரியரும் எப்போதும் வழிபா வழிபாட்டிற்குரியவங்க. அவங்க தாக்கினாலும் கூட அவங்கள எதிர்த்து தாக்கக்கூடாது. பெரியவர்களுடன் வார்த்தைகளால் கூட சண்டையிடாமல் இருப்பதுதான் பண்பாடாகும். சில சமயம் அவங்க கொடூரமாக நடந்து கொண்டாலும் கூட அவங்கள கொடூரமாக நடத்தக்கூடாது. அப்படி இருக்க அர்ஜுனனால் எப்படி அவங்கள எதிர்த்து தாக்க முடியும்? கிருஷ்ணர் அவரது பாட்டனராக உக்ரேசனரையே ஆசிரியரான சாந்திபனி முனிவரையும் எதிர்த்து தாக்குவாரான்னு கேள்வி கேட்குறாங்க அர்ஜுனர் கிருஷ்ணர்கிட்ட. இதனால அர்ஜுனர் கிருஷ்ணரின் முன்பு வைக்கப்பட்ட சில தர்க்கங்கள் தான் இது. அஞ்சாவது ஸ்லோகம். குருன் அகத்வாகி மகானுபாவான் ஸ்ரேயோ போக்தும் வைஷ்யம் அபிஹுலோகே ஹத்வார்த்த காமாஸ்து குருன் இஹைவ புஞ்சிய போகான் ருதி பிரதீக்தான். சாஸ்திர நியமங்களின்படி பகுத்தறிவை பகுத்தறிவை இழந்து வெறுக்கத்தக்க செயல்களில் ஈடுபடும் ஆசிரியர் வந்து நிராகரிக்கப்பட வேண்டியவங்க. துரியோதனன் செய்யும் நிதி உதவியின் காரணத்தினால பீஷ்மரும் துரோணரும் அவங்களுக்கு சாதமாக சாதகமாக செயல்பட நேர்ந்தது. உண்மையில வெறும் நிதி உதவியை அடிப்படையாக கொண்டு அதே போல நிலையை அவங்க ஏற்றிருக்க கூடாது. அந்த சூழ்நிலையில அவங்க ஆசிரியருக்குரிய மதிப்பை இழந்துட்டாங்க. ஆனால் அர்ஜுனனோ அவங்களை இன்னும் பெரியவர்களாகவே நினைக்கிறதுனால அவர்களை கொன்று பௌதீக லாபங்களை அனுபவிப்பது இரத்தக்கரை, அதாவது கொலை செய்கிறது, கொலை செய்கிறதுனா போரில் யுத்தம் புரிவது, இரத்தக்கரை படிந்து அழியதை அனுபவிப்பதாகும்னு எண்ணுறாங்க. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா.